டேய் பங்கு வாழ்க்கை லவ் லெட்டர் கொடுத்தது இவன் தான் கன்ஃபார்ம்.
ஐயோ காதுல என்ன ஓதிட்டு போனான்னு தெரியலையே. எம்மாடி போட்டு போச்சுடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு நான் சொல்றேன் பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் பல விதமா பேசியிருக்கீங்க. அத்தனை பேத்தையும் பத்திரமா மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஐயோ இது வேற நேரம் கிட்ட நேரத்துல வந்து தொலையுது.
எம்மா அடி மூக்க கறிக்கிட்டான்டா.
கேட்டாலும் தரமாட்டான், தட்டுல போய் தூக்கி வேண்டியதான். ஐயோ பாஸ், வெளியில ஏதோ சத்தம் கேக்குது, பேய்டான்னு நினைக்கிறேன். போச்சு போ. வாயா ஓனர் அவள் வீட்டுக்குள்ள எதுக்குடா வாய்க்குள்ள கை விடுற?
டேய் சீக்கிரம் வாடா, கடைக்கு போக டைம் ஆச்சு.
என்ன வந்துட்டீங்களா? எப்போ சீக்கிரம் முடிச்சு விடுமா? எப்போ நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன், அங்கன்னு விட்டுட்டு வந்துட்டு இருக்கேன்.
மாமாவை பார்த்து பத்திரமா போங்க.
ஓகே செல்லம். ஐயோ செத்தண்டா. டேய் அடிக்காதீங்கடா, ஓனர் பாக்குறேன்டா. ஐயோ ஓனரா எம்மாடி.
ஐயா எனக்கு அடிச்சிச்சு.
ஐ தட்டாமுச்சியா புடிச்சு சாப்பிட்டு வேண்டியதுதான். ஏய் ஓடாத ஓடாத ஓடாத. அடச்சே, கை கட்டினது வாய் கட்டலையா?
டேய் இந்திரா சாப்பிட்றான்.
போ போ, எனக்கு ஒண்ணு வேணாம், கொண்டு போ கொண்டு போ. அடச்சே மிஸ் ஆயிடுச்சா.
யோ யோ வேணையா ப்ளீஸ் யா விட்டுறியா?
என்ன பார்த்து எப்படி உனக்கு அப்படி தோணும் சொல்றேன்? எப்படி தோணும்?
யோ தெரியலையா, உன்னை பார்த்தா மட்டும் அப்படி தோணுது.
ஏதோ மறுபடியும் தோணுதா? செத்தடி. ஆ எடு எடு எடு, போடு போடு போடு. அடச்சே ஜஸ்ட் மிஸ்ரா.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
டேய் இதை சாப்பிட்ருவியா?
போட்டு பாரியா. என்ன இலவடா இது?
மாத்திரையை முழுங்கினா முழுகுவ மாட்டேன், இப்போ எப்படி முழுங்குற பாரா. என்னடா உள்ள போச்சா?
நீ இப்படி அமுக்கிட்டு இருந்தா நான் மேல போயிருவேன். யோ
ஆ அப்படிதான் நல்லா வேகமாக விசுறான். பயபுல கூப்பிட்டு வச்சு காத்தடிக்கிறான்.
ஐயா முறுக்கு கடிச்சிச்சா?
ஐயம்மா கடிக்கிறான்டா லூசுப்பல விட்றா.
என்ன முறுக்கு அடிச்சிட்டு போகுது?
டேய் வேணா, நான் மோசமானவன்.
இருந்துட்டு போ, அதுக்காக உன்னை அடிக்காம விட முடியாது. ஐ பட்டை முறுக்கு கொண்டாய் சாப்பிடும். ஐயோ என்னடா இது மேல ஒடிச்சா போச்சுடா.
பரவாயில்லையா, என் புள்ள நல்லா ஓட கற்றுக்கிட்டானே.
ஐயா எங்க அம்மா என்னைய பாராட்டிட்டாங்கடா.
டேய் பாயா சுட்டி உள்ள வைடா.
அச்சோ வெளியே வந்துருச்சா? ஏய் உள்ள போ.
டேய் ம்
சார்ஜல சில்றல்ல. ஐயோ போச்சுடா. யோ என்கிட்ட ஏதாவது சில்மிசம் பண்ண அப்படியே மண்டையில மத்தளம் வாச்சிரும் பாத்துக்க. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், சும்மா சும்மா ஆடிட்டு இருக்கேன். நீ உன்னைய கட்டிச்சு துப்புல. ஐயோ போச்சுடா.
டேய் வந்து சாப்பிட்றா.
நீ கூப்பிட்டு வர்ற மரபுனா இந்த வந்துட்டு இங்கே மாடி செல்லம் உன் கையை கூட. ஆ இங்க வை. ஆஹா என் செல்லம் கை போட்டதும் தண்ணி தேனா இனிக்குதுடா.
தேன் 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 உன்னை தேடி அலைந்தேன்.
யோ ஒழுங்கா கேமராவை ஆஃப் பண்ணிடு.
டேய் இருடா இன்னும் கொஞ்ச நேரம்.
சொன்னா கேட்க மாட்டான், மொத்தமா ஆஃப் பண்ணிட வேண்டியதான்.
போச்சே பட போச்சே.
ஓடா இட்லி குண்டா. ஏ ஓடாது, நில்லு நில்லு நில்லு. ஐயோ என்னடா இது, மூக்க வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டாயா? போட்டாதான் செருப்பிடும்.
வாடா என் தங்கம்.
யோ ஓனரே என்னைய விட்டுட்டு அவனை மட்டும் தூக்குற பத்தியா? என்னையும் தூக்குயா ப்ளீஸ்.
என் அம்மு குட்டி, என் பொம்மு குட்டி, என் புச்சு குட்டி.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாஸ் கொஞ்சோண்டு கடிக்கிறேன்.
டேய் சும்மாறா.
அட கொஞ்சோண்டியா போயா சொட்டை.
டேய்
ஆஹா என்னடா இது, நம்ம வீட்டுக்கு புதுசா கருப்பு கட்டையெல்லாம் வந்திருக்கு. போச்சுடா.
டேய் உன் பொண்டாட்டி உன் வீட்டுக்கு வந்து அரை மணி நேரம் ஆகுதுடா.
அச்சோ லேட் ஆகி போச்சே செத்தன் தண்ணி.
டேய் இப்போ மாட்டிடும்டா. அட மிஸ் ஆயிடுச்சே. டேய் இப்போ மாட்டிடும். அட மறுபடியும் மிஸ் ஆச்சே. இப்போ அடச்சே.
யோ எப்பயா மாட்டுவ?
டேய் இப்போ மாட்டிடுறேன்டா.
நீ மாட்டி கீச்ச. டாக்டர் ஊசி போடாதீங்க ப்ளீஸ்.
அப்போ நான் சொல்கிறத கேட்குறியா?
கேட்குறேன் கேட்குறேன்.
பெட்டில் உச்சா போகக்கூடாது.
போக மாட்டேன்.
அதுமாரி சோத்தையும் திருடி திங்கக்கூடாது.
அதை மட்டும் முடியாது பையா.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
அம் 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 அம். ஆஹா சூப்பரா இருக்கே. அச்சோ எங்கடா போச்சே? அடியே ஏண்டி எடுத்த? இன்னும் கொஞ்சம் உரியா வச்சுக்கிட்டே. டேய் என் காலை மூந்து படுறா.
முடியாதுடா.
அப்புறம் எதுக்கு இங்க உட்காந்துருக்க? ஓடுறா. பாசி என் ஏறி உட்காந்துருக்கா, சீக்கிரம் கதவு திறங்க. செத்தடா இன்னைக்கு. அடச்சா பொம்மை.
தல ஒரு சிகரெட் கிடைக்குமா?
பீடி சைஸ் இல்ல, நீ எல்லாம் சிகரெட் கேக்குற. ஓடுறா.
டேய் யாருக்கு பயந்துரா இங்கே ஒளிஞ்சிட்டு இருக்க?
வேற யாரு என் பொண்டாட்டி தான். சரி சரி சத்தம் மூட்டை காட்டி கொடுத்துறாத.
இங்கே ஒருத்தன் ஒத்தையாக கஷ்டப்பட்டுட்டு இருக்க, சொகுசா தூங்குறீங்களா? சொகுசா இப்போ என்ன பண்ணுற பாடுறான்.
ஆஹா, நம்ம எதிரி நம்மள ரவுண்டு கட்டிட்டான்னு நினைக்கிறேன். எங்க இருந்து தாக்க போறான்னு தெரியலையே. ஐயோ, மேல தராடா.
என் செல்ல குட்டி.
ஏய், என்னடி இதெல்லாம்?
சார் எவ்வளோ நேரம் சார் வெயிட் பண்ணுறது?
அட இரியா, ஏபிசிடி வேற களைச்சு போட்டு வச்சிருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம நானே முழிச்சிட்டு இருக்கேன். இதுல நீ வேற. இலை, நான் கோழி திருட வந்தவன்டா. என்னைய பிடிச்சி வந்து குத்து டான்ஸுக்கு பிராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்கேன். இதெல்லாம் நல்லா இல்ல பாத்துக்க. ஏன்டா லைட்டா கடிச்சதுக்கு இப்படி காது கருகிற அப்படி ஏத்துட்டீங்க? டேய் போதும்டா, நிப்பாட்டடா, கேட்க முடியலடா. சை.
காலி பசங்கடா கலிச்சு ஃபைட்டுடா, கைவி ஊத்துற கான்செப்ட் ஃபைட்டுடா.
செல்லா, நீ ரொம்ப அழகா. அஜிஜோ, அடியில ஏதோ வெடிக்குதுடா. இங்க ஒருத்த பசியில அல்லாடிக்கிட்டு இருக்க. 10 மணிக்கு உனக்கு என்ன தூக்கம் கிடக்குது? எந்திரா.
டேய் கருவேப்பில, இங்கே என்னடா பண்ணுற?
டேய், யாரை பத்தி கூட என்ன வெளியில வந்து வெளுத்து விடு மத்துக்க.
டேய் கீழே இறங்குடா.
அதெல்லாம் முடியாது, சோறு போட்டாதான் இறங்குவான். ஐயோ, என்னடா இது சுத்துதே? ஏய், புரு புரு புரு. ஐயோ, அடி அப்ப எப்படி பிடிக்கிற மாதிரியா? அஜிஜோ, குளி குளி வைக்க போது புரு புரு. ஏ தலை மாடிங்க.
மாட்டிக்கிச்சே.
டேய் கீழ போடா, நான் தானே போவேன்.
டேய் நான் தானே போவேன்.
டேய் நான் தானே போவேன்.
பாப்போம்டா, நீயா நானா?
பாத்ரூம்டா.
இப்போ எப்படா வெளில போவேன்?
நான்லாம் ஊசி ஓட்டிலே உள்ள பூந்து போறோம்டா. வரட்டுமா? ஆஹா, திருட்டு பையன், இவனைத்தான் வலை வீசி தேடிட்டு இருந்தோம், மாட்டினாடா. நான் படுக்க வேண்டிய பொட்டியில படுத்துட்டான் முட்டா பையன்.
ஃப்ரெண்ட்ஸ், இவன் தான் என் பூனைக்குட்டி.
அடியே, கேமரா முன்னாடி கட்டுது அசிங்கமா இருக்கு. இருக்கு இருக்கு இருக்கு. என்னைய சொல்லிக்கிட்ட போட்டு கொடுக்குற, போய் சாவுடா.
அஜிஜோ கொண்டுட்டோம்.
டேய், எவன்டா பெட்டு மேல வச்சு விட்டது? யோ, நான் தான் விட்டேன். என்னையா பண்ணுவ?
ஓனரே ஏற்று பேசுகிற செத்தடா. எப்படி ஸ்பூனை பிடிச்சிட்டே இருக்கான் பாரு. இவனை ஏமாத்திட்டு எப்படியாவது எடுக்கணுமே. டேய் ஃப்ரிட்ஜில் ஐஸ்கிரீம் வச்சிருக்கேன்டா, போய் எடுத்துடா, ஓடு சாப்பிடலாம்.
அதெல்லாம் போக முடியாது.
கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்ல, கூட வந்து ஒட்டிக்கிட்ட சொல்ல.
இதெல்லாம் ஒரு மூஞ்சி. இந்த மூஞ்சிக்கு கண்ணாடி ஒண்ணுதான் கேடு. போடா.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.